Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இருபத்தி நாலு மணி நேரம் தான் டைம், வெறும் இருபத்தி நாலு மணி நேரம் தான். அதுக்குள்ள இந்த செய்தியை அழிச்சே ஆகணும். அப்படி நீங்க இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த செய்தியை அழிக்கலைன்னா உங்களுடைய செய்தி நிறுவனமே முடக்கப்படும் அப்படின்னு சொல்லி பட்ட பகல்ல ஒரு பிரபலமான மீடியாவுக்கு அரசு சார்பில் ஒரு மிரட்டல் கொடுக்கப்படுது. இந்த அளவுக்கு ஒரு செய்தியை போட்டாங்க, நடந்த செய்தியை போட்டாங்கன்றதுக்காக இந்த அளவுக்கு மிரட்டல் கொடுக்கப்படுது. ஆனா இந்தியாவில் இருக்கக்கூடிய இங்க எலும்பு துண்டுக்கு வாலாட்டக்கூடிய இந்த மீடியாக்கள் ஒருத்தன் கூட இப்படி ஒரு சக மீடியா மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த செய்தியை ஒரு செய்தியா போடுறதுக்கு கூட அவனாச்சும் துணிஞ்சு உண்மை நடந்ததை பேசினான். ஆனா இங்க ஒருத்தனை மிரட்டுறாங்கல்ல, இதை செய்தியா போடுறது கூட இங்க இருக்கக்கூடிய எலும்பு துண்டுகளுக்கு வாலாட்டக்கூடிய மீடியாக்களுக்கு அந்த அளவுக்கு கூட துணிவு இல்லை. சரி, இதெல்லாம் நடக்குதுன்னு பார்த்தா இப்போ விவசாயிகள் போராட்டம் அங்க தடையை மீறி உள்ள வராங்க. அவங்க மேல கடுமையான ஒரு தாக்குதல் நடத்தப்படுது. அவங்க மேல கண்ணீர் புகைகள் வீசப்பட்டு தண்ணி அவங்க மேல பீச்சு அடிக்கப்பட்டுன்னு சொல்லி விவசாயிகள் அந்த அளவுக்கு அங்க கொடுமைப்படுத்தப்பட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம நாட்டுல இந்த அளவுக்கு கருத்து சுதந்திரம் ஒரு பக்கம் இந்த பக்கம் நாசப்படுத்திட்டு இருக்கு, விவசாயிகள் சோறு போட விவசாயிகள் இங்க இந்த பக்கம் தாக்கப்பட்டு இருக்கிறாங்களே, நம்ம பிரதமர் எங்க தான் போனாரு, கியா கர்த்தா ஹே அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அபுதாபி கிளம்பி போயிட்டாப்புல. அபுதாபிக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய அபுதாபி ஷேக்குகளோட சும்மா ஷோக் காட்டிட்டு இருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் இருபத்தி நாலு மணி நேரத்துல அந்த செய்தியை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மீடியாவை மிரட்டுறாங்கல்ல, அது என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தோம்னா த கேரவன் ரொம்ப பிரபலமான ஒரு ஊடகம். த கேரவன் சார்பில் ஒரு ஆர்டிகல் ஒன்று வெளியிடுறாங்க. அந்த ஆர்டிகலோட தலைப்பு scream from the army post, ராணுவ இடுகையிலிருந்து ஒரு அலறல் அப்படின்னு சொல்ற ஒரு தலைப்புல ஒரு ஆர்டிகல் ஒன்று எழுதுறாங்க. இந்த ஆர்டிகல் எது சம்பந்தமான ஒரு ஆர்டிகல் அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பூஞ்ச் மாவட்டம், அந்த பூஞ்ச் மாவட்டத்துல ஒரு ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆச்சு. ஒரு வீடியோ வந்து பெரிய அளவுல அன்னைக்கு அங்க அந்த ஊர்லயே ஒரு பெரிய பதட்டத்தை ஏற்பட்டுச்சு. அந்த வீடியோல என்ன இருக்குன்னா, ஒரு மூணு பேரை போட்டு கடுமையா சித்திரவதை செய்யறாங்க. ஒரு மூணு பேர், அந்த மூணு பேரோட பேரு சபீர் ஹுசேன், முகமது ஷவுகத், ஷபீர் அகமது அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு பேரு. இந்த மூணு பேரை அடிச்சு துன்புறுத்துறாங்க. அடிக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா ராணுவ உடை போட்டிருக்கிறாங்க. இந்திய ராணுவத்தோட ராணுவ உடை போட்டு இந்த மூணு பேரை போட்டு கடுமையா போட்டு அடிச்சு சித்திரவதை பண்றாங்க. ஒரு கட்டத்துல அவங்களுடைய பித்தட்டுல பித்தட்டத்துல மிளகா பொடியை தூவி அந்த அளவுக்கு கடுமையான சித்திரவதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த வீடியோ வெளியாகி அன்னைக்கு பூஞ்ச் மாவட்டத்துல பெரிய பரபரப்பு ஏற்பட்டுச்சு.
அதுக்கடுத்து அந்த மூணு பேருமே கொல்லப்பட்ட நிலைமையில இருந்தாங்க. அதுவும் எப்படி கொல்லப்பட்ட அவங்களுடைய உடல்கள் அங்கிருந்து எடுக்கும்போது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அவங்களுடைய உடம்புலோட பல பாகங்கள்ல கரண்ட் ஷாக் வைக்கப்பட்ட அடையாளங்கள் இருந்துச்சு. உடம்போட பல இடங்கள்ல தையல் போடப்பட்ட அடையாளங்கள் இருந்துச்சு. அந்த அளவுக்கு அந்த மூணு உடல்கள் ரொம்ப கொடூரமா செதஞ்சு போய் அந்த இடத்துல இருந்துச்சு. இது இல்லாம இன்னும் பல பேரை தாக்குதல் நடத்தப்பட்டு காய படுகாயம் அடைப்பட்டு கால் நடக்க முடியாம சொல்லி பல பேர் பெரிய அளவுல காயப்பட்ட மக்களும் இருக்கிறாங்க. அப்ப இந்த இஷ்யூ அன்னைக்கு டிசம்பர் இருபத்தி ரெண்டு டைம்ல அந்த பூஞ்சி மாவட்டத்தில் பெரிய பரபரப்பு ஏற்படுத்துச்சு. அதுக்கடுத்து இந்த பரபரப்பு ஏற்பட்டுச்சு, மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க அப்படிங்கிறதுக்காக அரசு சார்பில் ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி யாருன்னு தெரியல, ராணுவ உடையில இருந்த அந்த அந்த நபர்கள் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல, ஒரு மர்மமான நபர்கள் விசாரணைன்ற பேர்ல கொண்டிருக்கிறாங்க, அவங்க யாருன்னு நாங்க தேடிட்டு இருக்கிறோம். இப்போதைக்கு நாங்க த்ரீ not two section அடிப்படையில் அந்த மர்ம நபர்கள் மேல நாங்க விசாரணை மேற்கொள்றோம், கேஸ் ஃபைல் பண்றோம்னு சொல்லி கேஸ் ஃபைல் பண்றாங்க. அங்க இறந்து போன அந்த மூணு பேருக்கு அந்த மூணு பேருக்கோட குடும்பத்துக்குமே தலா பத்து பத்து லட்ச ரூபா நாங்க கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பத்து பத்து லட்ச ரூபா அறிவிக்கிறாங்க. காயம்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு தனி தொகையை அறிவிச்சு இப்படி ஒரு அறிவிப்பு ஒண்ணு கொடுத்தாங்க. இப்படி டிசம்பர் மாசத்துல நடந்த இந்த சம்பவத்தை தான் The Caravan நேத்து ஒரு ஆர்டிக்கலா ஒண்ணு வெளியிடுறாங்க. அந்த அந்த ஆர்டிக்கல் எழுதினவங்க வந்து ஜிதந்தர் கவுர் தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு ஊடகவியலாளர், ஒரு மூத்த பத்திரிகையாளர், Indian Express, Times Now, Deccan Chronicle மாதிரியான பல ஊடகங்களுக்கு ஆர்டிக்கல் எழுதக்கூடிய ஒரு மூத்த பத்திரிகையாளர், இருபத்தஞ்சு வருஷம் பத்திரிகை அனுபவம் உள்ளவங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இந்த பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களோட குடும்பத்துக்கே நேரா போறாங்க. அந்த மூணு பேர் அங்க கொல்லப்பட்டுட்டாங்க. அந்த மூணு பேரோட குடும்பத்தாருக்கிட்டையுமே போய் நடந்த விவரங்களை கேட்கறாங்க. அப்படி நடந்த விவரங்களை கேட்கறாங்க. பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட போய் விவரம் கேட்டு இந்த நடந்த விஷயத்தை, அங்க என்ன நடந்துச்சு அதை செய்தியா வெளியிடுறாங்க. இப்படி செய்தியா வெளியிட்டதுக்கு தான் இந்த செய்தியை நீங்க இருபத்தி நாலு மணி நேரத்துல அழிக்கணும், அப்படி அழிக்கலைன்னா உங்களுடைய The Caravan, உங்களுடைய செய்தி நிறுவனமே இந்தியாவில் வந்து முடக்கப்படும் அப்படின்னு சொல்லி சட்டப்பூர்வமான மிரட்டல், சும்மா சாதாரணமான இல்ல, சட்டப்பூர்வமா I T act section sixty nine sixty nine A இந்த அடிப்படையில உங்களுடைய சேனல் முடக்கப்படும், இருபத்தி நாலு மணி நேரம் தான் உங்களுக்கு டைம் அப்படின்னு சொல்லி சட்டப்படி மிரட்டல் கொடுக்குறாங்க. அவங்க செஞ்சது என்னன்னா, இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த சம்பவத்தை பதிவு செஞ்சதுக்காக இப்ப ஏற்பட்ட மிரட்டல். குறிப்பா அந்த இறந்து போன அந்த மூணு பேர்ல ஷபீர்னு சொல்லக்கூடிய ஒருத்தர், அவருடைய தந்தை வந்து அந்த ஆர்டிக்கல்ல பேசுறாரு. அவரு என்ன சொல்றாருன்னா, என் மகன் வந்து ரொம்ப அழகா இருப்பாங்க, என் மகன் ரொம்ப அழகான புள்ள, அவ்வளவு அழகான புள்ள, அவனோட உடம்ப நாங்க போய் பார்க்கும்போது உடம்புல பல இடங்கள்ல கரண்ட் ஷாக் வைக்கப்பட்ட அடையாளங்கள் இருந்துச்சு. கரண்ட் ஷாக் வைக்கப்பட்டு தான் இவங்க சித்திரவதை செஞ்சிருக்கிறாங்க. இத்தனைக்கும் என் மகன் எந்த தீவிரவாதியோ பயங்கரவாதத்திலேயோ வேற எந்த ஒரு வம்பு தும்புக்கே போனதில்ல, ராணுவத்துக்கு உதவி செஞ்சவன் தான் என் மகன். ராணுவத்துல அந்த பொட்டி மூட்டையெல்லாம் தூக்கக்கூடிய போர்ட்டர் வேலை செஞ்சான். இவங்க ஏதாவது இவங்களுக்கு நியூஸ் வேணும்னா இவன் என் மகனை வந்து உளவு மாதிரி பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஒரு உளவு செய்தி சொல்ற மாதிரி என் பையனை பயன்படுத்தினாங்க. ராணுவத்துக்கு மூட்டை தூக்கக்கூடிய போர்ட்டர் அவங்கள்ட்ட வேலை செஞ்சான். அப்படி அவங்கள்ட்ட அவங்களுக்காக வேலை செஞ்ச ஒருத்தனைய இந்த அளவுக்கு சித்திரவதை செய்யறாங்கன்னா இவங்க என்ன மனநிலையில இருக்கிறாங்கன்னே தெரியல. நாங்க முஸ்லீமா பிறந்தது ஒரு குத்தமா அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய தந்தை சொல்றாரு. ரொம்ப அழகான பையன், அவன் உடம்புல பல இடங்கள்ல கரண்ட் ஷாக் இருந்துச்சு, கழுத்து பகுதியில தையல் போட்டப்பட்ட அடையாளங்கள் இருந்துச்சு, மண்டை பகுதியில தையல் போடப்பட்ட அடையாளங்கள் இருந்துச்சு சொல்லி அந்த தந்தை கதறி அழுகுறாரு.
அதே மாதிரி அந்த மூணு பேர்ல இன்னொருத்தரோட ஒரு தந்தை, அவருக்கு வயசு எழுபத்தாறு வயசு, அவரோட மனைவிக்கு எழுபது வயசு. இந்த எழுபத்தாறு வயசு அப்பா, எழுபது வயசு அம்மா, இவங்களுக்கு இந்த மகன் சம்பாதிச்சாதான் பொழப்பு, இவங்க சம்பாதிச்சாதான் சாப்பிட முடியும். அப்பேற்பட்ட அந்த மகனை நம்பி இருந்த குடும்பம் இன்னைக்கு மகனை பறி கொடுத்துட்டு அழுதுட்டு கிடக்குது. இப்படி மூணு பேர் அந்த பாதிக்கப்பட்ட அவங்களோட குடும்பத்துல போய், இந்த பாருங்க, அரசு இப்ப எங்களுக்கு பணம் கொடுத்துருக்காங்க, பத்து லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காங்க, இந்த பணத்தால என் பிள்ளைய திரும்பி வந்துட முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த குடும்பம் சொல்லக்கூடிய கண்ணீர் கதை தான் அந்த ஆர்டிகல். இது இல்லாம இது இல்லாம இன்னும் இருபத்தஞ்சு பேர், அதாவது டோட்டலா விசாரணைன்ற பேர்ல இருபத்தஞ்சு பேரை கூட்டு போயிருக்கிறாங்க. அதுல அடிச்சு கன்றாவியா போட்டு அடிச்சு அவங்கள போட்டு சதைச்சிருக்கிறாங்க. மூணு பேர் இறந்துட்டாங்க. அதுல பாதிப்புக்குள்ளானாங்கல்ல, கடுமையான அளவுல சித்திரவதைக்கு பாதிப்பாளானவங்க, அவங்கள பத்தியுமே பதிவு செய்யறாங்க. அதுல ஃபரூக்குன்னு சொல்லக்கூடிய ஒருத்தருக்கு அவர் அவர் அந்த எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காருன்னா அரசு சார்பிலே ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் அவருக்கு நிவாரண தொகையா கொடுத்திருக்காங்க. இன்னொருத்தர் ஒருத்தர் இர்ஃபான், அந்த இர்ஃபான் சொல்லக்கூடியவருக்கு ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்திருக்காங்க. இன்னொருத்தர் ஃபசல்னு சொல்லக்கூடிய ஒருத்தர், அவருக்கு ரெண்டரை லட்ச ரூபா கொடுத்திருக்காங்க. இப்படி இந்த பாதிக்கப்பட்டவங்கள ஒருத்தருக்கு அவங்க அடிச்ச அடியில காலை இன்னைக்கு நடக்க முடியாம போயிருச்சு, அவரால் இனி நடக்க முடியாது. இப்ப அவர் அந்த ஃபசல் அந்த ஆர்டிக்கல் அவர் சொல்றாரு, அவர் என்ன சொல்றாருன்னா, இனி என்னால நடக்க முடியாதுங்க, நான் எந்த வேலை வெட்டி எதுக்குமே போக முடியாது, எனக்கு அஞ்சு பிள்ளைங்க இருக்குது, அஞ்சு பிள்ளைங்க இருக்கு, அந்த அஞ்சு பிள்ளையோட சேர்த்து எங்க ஃபேமிலியில டோட்டல் ஏழு பேர், நாங்க புருஷன் பொண்டாட்டி சேர்த்து ஏழு பேர் எங்க குடும்பம். இப்ப நான் எந்த எந்த வருமானத்துக்கு நான் போவேன், எந்த வேலைக்கு நான் போவேன்னு சொல்லி இப்படி கதறி அழுகுறாங்க. அவங்க கதறி அழுததுதான் இந்த ஆர்டிகல், அந்த இந்த கேரவன் அந்த விஷயத்தை பாதிக்கப்பட்ட மக்களோட வழியை பதிவு செய்யறாங்க. இப்ப நம்ம விடுதலை படம்லாம் பார்த்தோம் இல்லையா, ஒரு போலீஸ் விசாரணைன்ற பேர்ல கூட்டு போய் எந்த அளவுக்கு சித்திரவதை செஞ்சாங்க. அன்னைக்கு நம்ம மாஞ்சோலை கலவரமா இருக்கட்டும், நம்ம பல விஷயங்களை அந்த மாதிரி பார்த்திருக்கோம்ல, அதெல்லாம் இன்னைக்கு காஷ்மீர்ல கண்ணெதிர நடந்துட்டு இருக்குது. அப்படி கண்ணெதிர இந்த சொந்த நாட்டுக்குள்ளேயே அந்த மக்களை அகதிகளாக்கி எந்த அளவுக்கு சித்திரவதை செய்யப்படுறாங்க அப்படிங்கறத நடந்த சம்பவத்தை தான் அந்த கேரவன் பதிவு செஞ்சாங்க. அந்த செய்தியை உண்மையை பதிவு செஞ்சதுக்கு இந்த செய்தியை நீ இருபத்தி நாலு மணி நேரத்துல டிலீட் பண்ணணும், பண்ணலன்னா உன் செய்தி நிறுவனமே முடக்கப்படும் சொல்லி இந்த அளவுக்கு ஒன்றிய பாஜக அழுத்தம் கொடுக்குறாங்க. இப்போ இப்படி ஒரு செய்தி வெளியானோடனே மக்கள் எல்லாரும் இன்னைக்கு இருக்கக்கூடிய மற்ற மீடியாக்களை பார்த்து காரி துப்பிட்டு இருக்கிறாங்க. ஏண்டா இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்குது, அந்த அநியாயத்தை பதிவு செய்யறதுக்கு தான் உனக்கு தைரியம் இல்லை, அதுக்கு துப்பு இல்லை, யாரோ கொடுக்குற எலும்பு துண்டுக்காக வாலாட்டிக்கிட்டு இருக்கீங்க. நீ அந்த அநியாயத்தை மக்கள் பாதிக்கப்பட்ட பாதிப்பெல்லாம் நீ பதிவு செய்யல. இங்க ஒன்ன மாதிரி ஒரு சக மீடியா பாதிக்கப்பட்டிருக்கிறான்ல, ஒரு சட்டத்தின் பேர்லயே இன்னைக்கு அவனை முடக்கப்படுறான். ஒரு செய்தியை போட்டதுக்காக ஊடக சுதந்திர கருத்தை நெரிக்கப்படுது. இன்னைக்கு அவனா நாளைக்கு உனக்கு அவன் பக்கம் தான் திரும்புவது. அப்போ ஒரு ஒன்ன மாதிரி ஒரு சக மீடியாவை இன்னைக்கு முடக்கிட்டு இருக்கிறாங்க, அதை கூடமா ஒரு செய்தியா போட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மக்கள் எல்லாருமே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ இந்த கேரவன் அவங்களுடைய அந்த அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட மிரட்டல், இந்த கேரவன் என்ன செய்தி போட்டாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு யார் தான் இந்த செய்தியை சொல்றாங்கன்னு பார்த்தா த ஒயர், நியூஸ் கிளிக்கு, இது மாதிரியான ஒரு சில மீடியாக்கள் தான், ஒரு சில மீடியாக்கள் தான் இந்த செய்தியை இன்னைக்கு வெளியில கொண்டு வராங்களே தவிர மற்ற மீடியாக்கள் மற்ற மீடியாக்கள் நான் யாரை சொல்றேன் தெரியுமா?
இப்போ போன வாரம் மோடி தான் அடுத்து மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவார், அபார வெற்றி அடைவார், நானூறு இடங்கள்ல ஜெயிப்பார், முன்னூத்தி எண்பது இடங்கள்ல ஜெயிப்பார்னு சொல்லி ஃபயர் விட்டுக்கிட்டு சில மீடியாக்கள் கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க தெரியுமா? அவங்க எல்லாரும் தான். அவங்க எல்லாரும் பாருங்க, இன்னைக்கு அவங்கள மாதிரி ஒரு சக மீடியா முடக்கப்படும் போது கூட வாயை திறக்காம ஏதோ ஊமை மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறாங்க. சரி, இந்த செய்தியை தான் நீங்க போடல, உங்களை மாதிரி ஒரு மீடியா பாதிக்கப்படுமோ அதையும் போட மாட்டீங்க. அங்க நமக்கு சோறு போடக்கூடிய விவசாயிகளை இன்னைக்கு அந்த அளவுக்கு போட்டு கொடுமைப்படுத்தப்படுறாங்க. காலையில விவசாயிகள் அங்க போறாங்க, களத்துக்கு போறாங்க, நியாயம் கட்டு போராட போறாங்கன்ற செய்தி வரைக்கும் பார்த்தோம். இப்போ அங்க உள்ள போன விவசாயிகள் மேல கடுமையான கண்ணீர் புகை தாக்குதல். அவன் என்ன, எனக்கான நீங்க ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்கல்ல, ஆதரவு விலை, பயிர்களுக்கான ஆதரவு விலைன்னு சொன்னீங்க, அந்த ஆதரவு விலையை அவனுக்கான நியாயத்தை கேட்கறதுக்கு அந்த விவசாயிகள் போறாங்க. அவங்கள பல இடங்களை தடுத்து முள்வேலி அமைச்சு இப்ப கடைசியில உள்ள போகக்கூடிய விவசாயிகள் மேல டிரான் மூலியமா கண்ணீர் புகைகள் போடுறாங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது நாளா இஸ்ரேல்ல நடக்குதோ அப்படின்னு தான் நினைச்சிட்டேன். இஸ்ரேல்ல பலஸ்தீன் மக்கள் மேல இப்படி பண்றாங்களோன்னு நினைச்சா கடைசியில பார்த்தா நம்ம நாட்டுல தான் நடக்குது. விவசாயிகள் மேல கண்ணீர் புகையை தூக்கி வீசுறாங்க. அதையும் மீறி வரக்கூடிய விவசாயிகள் மேல தண்ணியை பீச்சு அடிக்கிறாங்க. பெரிய அளவுல தண்ணியை பீச்சு அவங்க மேல அடிச்சுக்கிட்டு ஒரு பெரிய குற்றவாளிகள் மாதிரி இன்னைக்கு நம்ம விவசாயிகள் நடத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இதை கூட அந்த மீடியாக்கள், அந்த ஜால்ரா தட்டக்கூடிய எலும்பு துண்டு வாங்கக்கூடிய மீடியாக்கள் இதை கூட பெரிய செய்தியா போட மாட்டாங்க. டெல்லியில் பதற்றம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு வரி செய்தியா தான் முடிச்சு கடந்து போறாங்க. அப்ப இப்பேற்பட்ட இருக்கும்போது நம்ம சோறு போடக்கூடிய விவசாயிகள், அப்ப நீங்க எல்லாம் எதை தான் சாப்பிடுறீங்க? நீ அந்த இந்த செய்தியெல்லாம் மூடி மறைச்சி நாங்கெல்லாம் ஜால்ரா அடிக்கணும்னு இருக்காங்களே மீடியாக்கள், அவங்க சோத்தை தான் திங்கிறாங்களா இல்ல பீஸாவையும் இந்த எலும்பு துண்டையும் சேர்த்து வச்சு திங்கிறாங்களா அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு எழுது. அப்ப மொத்தத்துல இங்க நம்ம நாட்டுல இன்னைக்கு ஊடக சுதந்திரம், ஊடக சுதந்திரம் உலக அளவுல ஊடக சுதந்திரம் எங்கெல்லாம் மறுக்கப்படுது, ஊடகவியலாளர்கள் எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுறாங்க அப்படின்ற இடத்துல இந்தியா ரொம்ப மோசமான இடத்துல இன்னைக்கு இந்தியாவோட நிலைமை போயிருக்குது. அப்போ ஊடக சுதந்திரம் மறுக்கப்படுது, விவசாயிகளுக்கான உரிமை கேட்க போறாங்க, விவசாயிகள் இங்க முடக்கப்படுறாங்க, இதெல்லாம் நடக்குது. நம்ம ஜி எங்க போயிருக்கிறா போல, ஜி சத்தத்தையே காணாமேன்னு பார்த்தா அபுதாபியில போயிருக்கிறாரு. அபுதாபியில போயிட்டு அங்க இருக்கக்கூடிய அபுதாபி ஷேக்குகளோட சும்மா ஷோ காட்டிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும் போதுதான் ஆஹா, எப்பேற்பட்ட பொற்கால ஆட்சியில, எங்க பொன்னான ஜியோட ஆட்சியில, பொற்கால ஆட்சியில அவங்க வாழ்றோமே அப்படின்னு நினைக்க தோணுது. அதனால இனியாச்சும் நம்ம முழிச்சுக்கணும், இனியாச்சும் முழிச்சு மக்கள் ஒரு ஒரு விழிப்புணர்வு அடையணும் அப்படின்னு தொடர்ந்து நம்ம கேட்டுக்கிறது. அதனால்தான் அப்படியே இப்படி எல்லாப்பட்ட சம்பவங்கள்லாம் நம்ம பார்த்ததுக்கு அப்புறமும் நம்ம ஒரு விழிப்புணர்வு அடையல அப்படின்னா போலோ பாரத் மாதாக்கி ஜி.
பேட்டை பராக்.